வணக்கம். துலாம் ராசி ஐப்பசி மாத ராசி பலன்கள் 2025. துலாம் ராசிக்காரர்களுக்கு ஐப்பசி மாதத்தில் கிரகங்கள் மாற்றங்களால் எத்தகையான நற்பலன்கள் கிடைக்கப் போகிறது, தடைகளும் தடுமாற்றங்களும் இருந்தால் அதை எந்த கிரக வேண்டுதல்கள் மூலமாகவும் பரிகாரங்கள் மூலமாகவும் அந்த தடைகளை விலக்கி நற்பலன்களை பெறுவதற்குண்டான வழியும் சொல்லப்படும். கேட்டு பயன்பெறலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு இம்மாதத்தில் கிரக பயிற்சிகளும் ஆண்டுதோறும் பயிற்சியாகக்கூடிய குரு பகவான் பயிற்சி பெற்றிருக்கிறார். மற்ற மாதந்தோறும் பயிற்சி பெறுகின்ற சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த கிரகங்களும் மாற்றங்கள் இருப்பதினால் எவ்வளவு நற்பலன்களை தரும். சில நேரங்களில் தடைகள் இருந்தால் அதை எப்படியெல்லாம் நாம் செய்து வெற்றி பெறலாம் என்பதை பற்றி சிறு விளக்கமாக பார்ப்பதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்கள். சந்திரன் 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய நாட்கள் சந்திராஷ்டம தினங்கள். இந்த சந்திராஷ்டம தினங்களில் புதிதாக தொழில் தொடங்குவது, வியாபாரங்களை ஆரம்பிப்பது, வண்டி வாகனங்களில் வேகமாக செல்வது, யாரிடமாவது பணம் கொடுப்பது அல்லது வாங்குவது, குடும்பத்திலும் சரி வேலை செய்கின்ற இடத்திலும் சரி தேவையில்லாத சில வார்த்தைகளை பேசுவதனால் குழப்பங்கள் ஏற்படும். அதனால் அதை தவிர்ப்பது உத்தமம். வண்டி வாகனங்களில் வேகமாக செல்லக்கூடாது என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான். ஏன் கேட்டிங்கன்னாக்கா, குரு பகவான் உயிர்காரகன் மட்டுமல்ல, வாழ்க்கையில் பல வகையான நன்மைகளை குரு பலத்தால் செய்தால் அது வீணாகாது என்பது அனைத்து ஜோதிடர்களும் ஜோதிடத்தை நம்பும் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான். அப்படி இருக்கும்போது இந்த சந்திராஷ்டம தினங்களை பொறுமையாக நிதானமாக கையாண்டால் பாதகங்கள் குறையும், நற்பலன்கள் நடக்கும். சரி, சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். வருகின்ற 6ஆம் தேதி 11ஆம் மாதம் 2025 ஐப்பசி மாதம் 20ஆம் தேதி வியாழக்கிழமை பகல் 2:06 ரிஷபராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது துலாம் ராசியான உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக வருகின்ற 8ஆம் தேதி 11ஆம் மாதம் 2025 ஐப்பசி மாதம் 22ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 4:05 மிதுன ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாத கிரக அமைப்புகளை பார்க்கலாம். இம்மாதத்தில் உங்களுடைய ஜென்ம ராசியில் சூரியன், செவ்வாய், புதன் 3 கிரகங்களும் சஞ்சாரம் செய்வது. கோபங்கள் அதிகரிக்கும். உடல்நலத்தில் சில பாதிப்புகள் வரும். குடும்பத்தில் சில நேரங்களில் குழப்பமான சூழ்நிலையும், சில நேரங்களில் மனம் வெறுக்கின்ற அளவிற்கு வேலை சுமை, குடும்பச் சுமை, இனம் புரியாத ஒரு குழப்பம் வந்து கொண்டே இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா சூரிய பகவான் நீசம் பெறுகிறார். நீசம் பெற்ற சூரிய பகவானுடன் செவ்வாய் இணைந்திருப்பது. எந்த ஜாதகத்திலையும் சூரியனும் செவ்வாயும் சேர்ந்திருந்தால் அவங்க போராட்டத்திற்கு தயாராக இருக்கிறாங்க எப்பவுமே தான் அர்த்தம். இது ஒரு மாத பலன் என்பதனால் இந்த மாதத்தில் மிக கவனமாக இருக்கணும் துலாம் ராசி. அடுத்ததாக ராகு பகவான் ராசிக்கு 5இல், பாதகம் அல்ல சாதக பலன்தான். ராகு பகவான் என்பவர் ராசிக்கு 2, ஜென்ம ராசியில் 8, 7இல் வரும்போது தான் கடுமையான பாதிப்புகள் இருக்கும். 5ஆம் இடம் என்பது கெடு பலன்களை தருகின்ற ஸ்தானம் கிடையாது. அடுத்ததாக சனி பகவான். சனி பகவான் வக்கரம் பெற்றிருக்கிறார். இம்மாதத்தில் வக்கர நிவர்த்தியாக போகிறார். சனி பகவானாலும் துலாம் ராசியான உங்களுக்கு மிகவும் சிறப்பான பலன்களை தருவார். கடினமான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வரலாம். அடுத்ததாக குரு பகவான். இருப்பதிலேயே இருக்கக்கூடாத இடத்தில் இருப்பது குரு பகவான்.
குரு பகவானை பொறுத்தவரையில் 10ஆம் இடத்திற்கு வந்தால் செய்யும் தொழிலில் பல வகையான இன்னல்களும் போட்டி, போராமை, எதிரிகள், எதிர்ப்புகளை சந்திக்கக்கூடிய நிலை வரும். தசா சரியில்லாதவர்களுக்கு இந்த வேலையை விட்டுட்டு போனால் கூட போதுண்டா, மன நிம்மதியாக இருக்கலான்ற அளவுக்கு மன கஷ்டத்தை கொடுக்கும். ஆகையால் குரு பகவான் 10ஆம் இடத்தில் இருக்கும் வரையில் துலாம் ராசியான நீங்கள் மிக கவனமாக இருங்க. அடிக்கடி சொல்கிறது தான், குரு பகவான் துலாம் ராசியான உங்களுக்கும் ரிஷப ராசியான மற்றொரு ராசிக்காரர்களுக்கும் பாதக அதிபதியாகவே வருவார். பாதக அதிபதியாக வந்தால் அவர் கெட்டு போனால் நன்மைகள் நடக்கும்னு சில குழப்பங்கள் இருக்கும். ஆனால் அதை நம்பக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, துலாம் ராசியாக இருக்கட்டும் ரிஷப ராசியாக இருக்கட்டும், திருமணமோ சுப நிகழ்ச்சிகளோ எது செய்கிறதா இருந்தாலும் குரு பலத்தை பார்க்குறோம் இல்லையா? அதே மாதிரி தான் கோச்சார ரீதியாக வரக்கூடிய குரு பகவான் 10ஆம் இடத்திற்கு வந்தால் கெடு பலன்கள் தராமல் இருக்க மாட்டார். விழிப்புடன் இருந்தாலே போதும். அடுத்ததாக குரு பகவான் உங்களுக்கு 10ஆம் இடத்தில் இருக்கார். கேது பகவான் ராசிக்கு 11இல் இருப்பது. குரு பகவான் எவ்வளவு கெடுதல்களை செய்தாலும் கேது பகவானால் நன்மைகள் நடக்கும். உபஜயஸ்தானத்தில் 18 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வருகின்ற கேது பகவான். கேது பகவான் 11ஆம் இடத்தில் இருக்கும்போது குரு பகவான் உங்களுக்கு 9ஆம் இடத்தில் இருக்கும்போது நன்மைகளை செய்திருப்பார். ஒரு சிலருக்கு பெரிய நன்மையாக இருக்கும், ஒரு சிலருக்கு சொற்ப பலன்களாக கொடுத்துருக்கலாம். காரணம், அதுக்கு ஜோதிடர்கள் மீது குறை சொல்லக்கூடாது. உங்கள் ஜாதகத்தில் நடக்கின்ற தசா எந்த அளவுக்கு வலிமையாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு பலன்கள் கிடைத்திருக்கும். இப்போ குரு பலம் இல்லை, கேது பலம் பலமாக இருக்குது. குரு தருகின்ற கெடு பலன்களையும் தடுத்து உங்களை காப்பாற்றுவார். அடுத்ததாக சுக்கிர பகவான், உங்கள் ராசி அதிபதி. சுக்கிர பகவானை பொறுத்தவரையில் உங்கள் ராசிக்கு 12இல் நீசம் பெற்றிருக்கிறார். அதனால் எதிர்பார்த்ததை விட எதிர்பாராத சில நன்மைகள் நடக்கும். அது திடீர் நன்மையாக மாறும். ஒரு சில துலாம் ராசிக்காரர்களுக்கு செய்யக்கூடாததை செய்கிறதுக்கு உண்டான வழிகளை சுக்கிர பகவான் செய்வார். ஒரு ராசி அதிபதி இல்லையா, அவர் 12இல் நீசம் பெறுவது என்பது பெரிய அளவில் வெற்றின்னு சொல்ல முடியாது. இந்த நேரத்தில் குருவும் சரியில்லாமல் இருக்கிறது தான் காரணமாக இருக்கும். இதுக்கு பரிகாரமாக வெள்ளிக்கிழமை தோறும் அருகில் உள்ள நவகிரகம்தான், இல்லை உங்கள் இஷ்ட தெய்வம், இல்லை உங்கள் குல தெய்வம், இதை வணங்கி வரணும். நவகிரகத்தை அதிகாலையில் காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் நவகிரகத்தை போய் கோயிலில் போய் நவகிரகத்தை சுற்றி வந்து வலம் வந்து வணங்கி வந்தாலே கஷ்டங்கள் விலகும், நஷ்டங்கள் குறையும், நற்பலன்கள் அதிகமாக கிடைக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.